வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய நாயக்கர் மக்கள் அத்தியாயம் முப்பத்தொன்பது. கொல்லன் உலையில் காய்ந்து கொண்டிருக்கும் உலோக குழம்பை போல் பாலசுந்தரத்தின் உள்ளம் ஆத்திரமும் அவமானமும் தாளாது கொதித்து கொண்டிருந்தது. ஏகாம்பர முதலியார் வெளியே சென்று அரை மணிக்கு மேலாகியும் அவரது மனம் ஒரு நிலைக்கு வரவில்லை. கையெழுத்து வாங்குவதற்காக கட்டு காகிதங்களுடன் உள்ளே பிரவேசித்த அவரது அந்தரங்க காரியதரிசி அப்படியே பயந்து விட்டார். பேயால் அறையப்பட்டவர் போல் செயலற்று வீற்றிருந்த பாலசுந்தரத்திடம் எதுவும் பேசுவதற்கே அவருக்கு தைரியம் இருக்கவில்லை. சந்தர்ப்பம் சரியல்ல என ஊகித்த அவர் அந்தரங்க காரியதர்சிக்கு உரித்தான லா லா லாவகத்துடன் காகித கட்டுக்களை மேஜை மீது சந்தடியின்றி மேஜை மீது சந்தடியின்றி வைத்துவிட்டு வந்த சுவடு தெரியாது தமது அறைக்குள்ளே சென்று மறைந்து விட்டார். சுவரையே வெறித்து பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்த பாலசுந்தரம் திடீரென்று உணர்வு பெற்றவர் போல் எழுந்தார். வேகமாக அறையை விட்டு வெளியே சென்றவர் வாயிலில் நின்ற தமது காரில் ஏறி உட்கார்ந்து கொண்டு பங்களாவிற்கு என்று டிரைவருக்கு உத்தரவிட்டார். தமது பங்களாவிற்குள்ளே நுழைந்த அவர் பரபரப்புடன் ஹாலுக்குள் வேகமாக சென்றார். அவர் எதிர்பார்த்தபடியே ரேவதி வீட்டில் இருக்கவில்லை. வழக்கத்திற்கு மாறாக சீக்கிரமாக வீட்டுக்கு திரும்பி வந்திருந்த எஜமானரை கண்ட வேலைக்கார பையன் அண்ணாமலை வியப்புடன் விழித்தான். அம்மா எங்கே என்று அவர் போட்ட அதட்டல் அவனுக்கு மிக்க அச்சத்தை உண்டாக்கியது. மூணு மணிக்கே எங்கேயோ வெளியே போனாங்க, ராத்திரி சாப்பாட்டை கூட எடுத்து வைக்க வேணாம்னு சொன்னாங்க என்று பயத்துடன் கூறினான். ம் என்று பதில் கூறிய பாலசுந்தரம் மாடியிலிருந்து தமது அறைக்குள் சென்று ஆடைகளை களைந்து வேறு உடுத்தி கொண்டு யோசனையுடன் அறைக்குள்ளே உலாவிக் கொண்டிருந்தார். அன்று பகல் போஜன வேலைக்கு பிறகு ஆபீஸிற்கு திரும்பிய பாலசுந்தரம் மிகவும் உற்சாகத்துடன் தமது காரியங்களை கவனித்து கொண்டிருந்தார். ஏகாம்பர முதலியார் தங்களை காண வந்திருக்கிறார் என அந்தரங்க காரியதர்சி கூறிய பொழுது, அப்படியா, சந்தோஷம், வர சொல்லுங்கள் என்று மிகவும் குதூகலத்துடன் உத்தரவிட்டார். ஏகாம்பர முதலியாரை தொழில் முறையில் அவர் நன்கு அறிவார். கண்ணியமும் தன் மதிப்பும் அதிகம் கொண்ட முதலியாரிடம் பாலசுந்தரத்திற்கு எப்பொழுதுமே தனியானதொரு அபிமானம் இருந்தது வாஸ்தவம். தொழில் முறையில் ஏதோ ஒரு காரியமாக வந்திருக்கிறார் என எண்ணிய பாலசுந்தரம், வாருங்கள் முதலியார் வாழ், உங்களை சந்தித்து பல நாட்கள் ஆகிவிட்டனவே என்று மிகவும் உற்சாகத்துடன் வரவேற்றார். எதிரில் இருந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்ட முதலியார் மிகவும் கடுமையான குரலில், உங்களிடம் ஒரு முக்கிய சங்கதியை தனிமையாக பேச விரும்புகிறேன். அதற்காகவே தான் அவசரமாக வந்திருக்கிறேன் என்று பூர்வ பீடிகையுடன் ஆரம்பித்தார். அவர் பேச்சும் ஆரம்பித்த யோசனையும் அவரது முகபாவமும் பாலசுந்தரத்திற்கு கொஞ்சம் திகைப்பையே உண்டு பண்ணின. எனினும் அவர் அதை பாராட்டாதவர் போல், தாராளமாக பேசலாம், இங்கே நாம் இருவர் மட்டுமே தனியாக இருக்கிறோம் என்றார். உங்களிடம் கூறுவதற்கு மிகவும் அருவருப்பாகவே இருக்கிறது. ஆனாலும் மனக்கிலேசம் உண்டு பண்ணும் இந்த விஷயத்தை உங்களிடம் கூறி அதற்கு ஒரு வழி பண்ணாமல் இருக்கவும் என்னால் இயலவில்லை. தங்களது மனைவியின் நடத்தையினால் நமது இரு குடும்பங்களின் கௌரவம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நான் இந்த நாகேந்திரத்தில் கடந்த பல வருஷங்களாக எவ்வளவு கௌரவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பது தங்களுக்கு நன்கு தெரியும். தாங்களும் இங்கே தொழில் முறையில் எவ்வளவு பிரசித்தி பெற்றவர் என்று நான் சொல்ல தேவையில்லை. நாம் இருவரையும் கண்டு இந்த நாகேந்திர நகரமே தற்சமயம் கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கிறது. பலருடைய பரிகாசத்திற்கும் அவமானத்திற்கும் நாம் இலக்காகி நமது கௌரவம் முழுவதும் நாசமடைவதற்கு முன்பு தாங்கள் ஏதாவது ஒரு வழி செய்யக்கூடாதா? உங்கள் மனைவியின் நடத்தையை கண்டித்து சீர்படுத்த உங்களால் இயலாதா? வெட்கம் வெட்கம், என்னால் சகிக்கவே இயல முடியவில்லை என்று கோபத்துடன் படபடவென்று பேசினார். பாலசுந்தரத்திற்கு விஷயம் ஒன்றும் விளங்கவில்லை. முதலியார்வால், தாங்கள் சொல்வது ஒன்றும் எனக்கு விளங்கவில்லை. என் மனைவியின் நடத்தையால் உமது கௌரவம் பாதிக்கப்படுகிறதாவது விளக்கமாக சொல்லுங்கள் என்று கோபத்துடன் அதட்டி கேட்டார். முதலியார் இகழ்ச்சியாக மெல்ல சிரித்தார். நாகேந்திரம் முழுவதும் பரவி இருக்கும் செய்தி தங்களுக்கு தெரியாமல் இருப்பது தெரியாதிருப்பது ஆச்சரியமாகவே இருக்கிறது. எனது மகன் வசந்தகுமாரனும் தங்கள் மனைவி ரேவதியும் நெருங்கி பழகுவதை அறியாதவர்கள் இங்கே ஒருவரும் இல்லை. என் மகன் இவ்வளவு கயவனாக மாறிவிடுவான் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை. அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்ததும் எங்கள் உறவு பெண்ணை அவனுக்கு மணமுடிக்க திட்டமிட்டிருந்தேன். இந்த விபரீதமான சிநேகிதம் அவனுக்கு எப்பொழுது ஆரம்பித்ததோ தெரியாது. குலம், கௌரவம், தன் மதிப்பு எல்லாவற்றையும் உதறிவிட்டு பாவத்தின் படுகுழியை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறான். நடக்கவிருந்த கல்யாணமும் நின்றுவிட்டது. மகனுடைய துர்நடத்தையைக் கண்டு மனம் வெதும்பி என் மனைவி படுத்த படுக்கையாகி விட்டாள். இவ்வளவும் போதாது போல் அந்த சண்டாளன் போன வாரம் திடீரென்று வீட்டை விட்டு வெளியேறிவிட்டான். தான் ரேவதியை மணந்து கொள்ளப் போவதனால் தனக்கும் எங்களுக்கும் ஒருவித சம்பந்தமும் இல்லை என்று அவனிடமிருந்து இன்று காலை ஒரு கடிதம் பம்பாயிலிருந்து வந்தது. அதை கண்டதும் உங்கள் அதை கண்டதும் தான் உங்களிடம் ஓடி வந்தேன். என்னால் ஆனவரை புத்தி சொல்லி நான் அவனை திருத்த பார்த்தேன், முடியவில்லை. தோல்வியடைந்து போனேன். தாங்களாவது ஏதாவது ஒரு வழி செய்து நடக்கவிருக்கும் அநியாயத்தை தடுத்து தமது நமது குடும்பங்களின் கௌரவத்தை காப்பாற்ற மாட்டீர்களா என்று கேட்கவே ஓடி வந்தேன். மிஸ்டர் பாலசுந்தரம், வசந்தகுமாரன் பிறக்கும் முன்பு ஒரு பிள்ளை பிறக்காதா என்று நமது வம்சத்தை வாழ வைக்க என்று நான் வேண்டாத தெய்வம் பாக்கியில்லை. இந்த பாவி எனக்கு பிள்ளையாக பிறந்ததை விட பிறக்காதிருந்தால் என் துக்கம் ஒரே துக்கத்துடன் போயிருக்கும். எனது மகளின் கடிதத்திலிருந்து நான் சில விஷயங்களை யூகிக்கிறேன்.
இருவரும் ஏதோ யோசித்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். என் மகன் எங்களையெல்லாம் திரு திரஸ்க திரஸ்கரித்துவிட்டு சொத்து சுகங்களை சொத்து சுகங்களை உதறிவிட்டு காதலே பெரிதென்று வேற ஊருக்கு ஓடியிருக்கிறான். அதே போல் ரேவதியும் எல்லாவற்றையும் உதறிவிட்டு அவனை சந்திக்க சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தங்கள் நிலைமையையும் சூழ்நிலையையும் மறந்து இருவரும் தவறானதொரு மார்க்கத்திலே உணர்ச்சி வசப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தடுத்து புத்தி கற்பிப்பது த நமது கடமை. பாலசுந்தரம், உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் மனைவிக்கு புத்தி சொல்லி என் குடும்பத்தை காப்பாற்றுங்கள் என்று தழுதழுத்த குரலில் கூறி முடித்தார். ஆச்சரியமும் அவமானத்தினாலும் ஸ்தம்பித்த போன பாலசுந்தரம் செயலற்று வீற்றிருந்தார். ஆஃபீஸ் காரியங்களே கதி என்று மூழ்கி கிடந்ததனால் உங்களுக்கு ஊரே அறியும் இந்த செய்தி இந்த சங்கதி கொஞ்சமும் தெரியாமல் இருக்கிறது. இனியாகிலும் விழித்து கொண்டு வரவிருக்கும் அவமானத்தை தடுக்க முயற்சி செய்யுங்கள். தொழில் முறையில் நண்பர்களாக சந்தித்து பழகிய உங்களிடம் அருவருப்பான இந்த சங்கதியை பேச எனக்கு மெத்த சங்கடமாகவே இருக்கிறது. மன்னியுங்கள். என் பெற்ற மனம் இந்த அக்கிரமத்தை கண்டு கொதிப்பதனால் உதவி கேட்டு ஓடி வந்தேன். நான் வருகிறேன் என்று படபடப்பாக பேசி முடித்த ஏகாம்பர முதலியார் பாலசுந்தரத்திடம் அதற்கு மேல் தரிகித்து பேச விருப்பமற்றவர் போல் சரக்கென எழுந்து வெளியே சென்று விட்டார். அது சமயம் பாலசுந்தரம் மனம் பட்ட பாட்டை வார்த்தைகளால் விவரிக்கவே இயலாது. தமது அறைக்குள்ளே சிந்தனையுடன் உலாவிக் கொண்டிருந்த அவருக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. அவருக்கு திடுதிடுவென்று வெளியே வந்த பாலசுந்தரம் ரேவதியின் பிரத்யேக அறையை திறந்து கொண்டு உள்ளே சென்றார். தாம்பத்திய வாழ்க்கையில் அன்று நாள் வரை அவர் அத்தகைய ஒரு காரியத்தை செய்ததில்லை. அவமானத்தினாலும் சந்தேகத்தினாலும் துடித்து கொண்டிருந்த கணவன் எந்த விதமான கேவலமான காரியங்களையும் செய்ய துணிவான் என்பதற்கு சான்று போல் பாலசுந்தரம் ரேவதியின் மேஜை, பெட்டிகள், பீரோக்கள் முதலிய பலவற்றையும் திறந்து ஆராயத் தொடங்கினார். அவருக்கு இருந்த கோபத்தினால் பொறுமை குறைந்தவராக பீரோக்களின் தட்டுகள் மீது அழகாக அடுக்கி வைத்திருந்த விலை உயர்ந்த புடவைகளை தாறுமாறாக எடுத்து கீழே போட்டார். தட்டுகளிலும் மேஜையின் அறைகளிலும் அவர் தேடிய வஸ்து காணப்படவில்லை. கடைசியில் மிகவும் சிரமப்பட்டு கண்ணாடி அலமாரியின் சிறு அறையை திறந்து பாலசுந்தரம் நெஞ்சு பதற கைகள் நடுங்க ஒரு சிறு சந்தன பெட்டிக்குள் கட்டாக வைக்கப்பட்டிருந்த காகிதங்களை கையில் எடுத்தார். ஒவ்வொன்றாக பிரித்து நிதானமாக படித்த அவரது நெஞ்சு துயரத்தினிலும் அவமானத்தினிலும் இரண்டாக பிளந்து விடும் போல் குமுறியது. ஏகாம்பர முதலியார் கூறிய யாவும் உண்மையாகவே இருந்தன. கடந்த சில மாதங்களாக வசந்தகுமாரன் ரேவதியுடன் மிகவும் நெருங்கி பழகி கொண்டிருக்கிறான் என்பதற்கு அந்த காதல் கடிதங்கள் சான்றாக இருந்தன. அறையை விட்டு வெளியே வந்த பாலசுந்தரம் சினமே உருவாக ரேவதியின் வருகையை எதிர்பார்த்த வண்ணம் சாப்பிடாது பட்டினியாக பங்களாவின் மாடி ஹாலில் உட்கார்ந்திருந்தார்.
இரவு இரவு வெகு நாழிகைக்கு மேல் பாதரட்சை ஒலிக்க மிகவும் இடுக்காக அங்கே வந்த ரேவதி பாலசுந்தரத்தை சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. ஏது இன்றைக்கு இவ்வளவு நேரம் விழித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேலியாக கேட்ட வண்ணம் அருகில் இருந்த ஆசனம் ஒன்றில் உல்லாசமாக சாய்ந்து கொண்டாள். நான் காத்திருப்பது கிடக்கட்டும், இவ்வளவு நேரம் எங்கே போயிருந்தாய் என்று அதட்டினார் பாலசுந்தரம் சினம் மேலோங்கிய குரலில். திடுக்கிட்ட ரேவதி நிமிர்ந்து எழுந்து உட்கார்ந்தாள். கணவனது முகத்திலே தாண்டவமாடி கொண்டிருந்த கோபக்குறி அவளுக்கு சிறிது அச்சத்தை கொடுத்தது கொடுத்தது. ஆனாலும் தனது துணிச்சலை விட்டு கொடுக்காது, இது என்ன கேள்வி, வெளியில் போயிருந்தேன் என்றாள் எரிச்சலுடன். வெளியில் என்றால் எங்கே? எனக்கு தெரிந்தாக வேண்டும் என்ற ஆத்திரத்துடன் உருமினார் கணவன். எங்கேயோ என் சிநேகிதர்களுடன் சிநேகிதர்களுடன் சென்றிருந்தேன். திடீரென்று உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடித்திருக்கிறது? இந்த குறுக்கு கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லப் போவதில்லை என்று பதிலுக்கு கத்திய ரேவதி கோபத்துடன் எழுந்து தனது அறை பக்கம் சென்றாள். வசந்தகுமாரனை நீ எவ்வளவு காலமாக அறிவாய்? அதற்கு பதில் சொல் என்று பாலசுந்தரம் கர்ஜித்தார். அதற்குள்ளே பிரவேசிக்க எத்தனித்த ரேவதி அதை கேட்டதும் ஸ்தம்பித்து நின்றுவிட்டாள். பயத்தில் அவள் முகம் வெளிரி அடைந்தது. நெஞ்சு திக் திக்கு என்று அடித்து கொண்டது. சில வினாடிகளில் தனது உணர்வை திரும்ப பெற்ற அவள், நான் இந்த கேள்விகளுக்கு பதில் தரப்போவதில்லை. உங்களுக்கு எப்பொழுதும் இதே தொழிலாகிவிட்டது. யாராவது ஏதாவது சொல்வதை கேட்டுக்கொண்டு வீட்டில் வந்து ரகளை செய்வது என்ற பழக்கத்தை கொண்டு விட்டீர்கள் என்று கத்திவிட்டு ஆத்திரத்துடன் உள்ளே வேகமாக சென்றாள். மேஜை மீது அழகு பையை வைத்துவிட்டு திரும்பிய ரேவதி அப்படியே ஸ்தம்பித்து நின்று விட்டாள். அறையின் அலங்கோல நிலை அவளை ஒரு கணம் திகைக்க வைத்துவிட்டது. பரபரப்புடன் கண்ணாடி பீரோவை நடுங்கும் கரங்களால் திறந்து ஆராய்ந்தாள். அவள் யூகித்தது சரியாகவே இருந்தது. அதற்கு மேல் அவளால் கட்டுக்கொள்ள இயலவில்லை. வெளி வெறி பிடித்தவள் போல் பாலசுந்தரத்தின் எதிரே ஓடி வந்து, துப்பறியும் வேலை வேறு நடந்திருக்கிறதே, வெகு ஒழுங்குதான் என்று சினத்துடன் சீறினாள். துப்பறியும் வேலை பலன் அளிக்காது போகவில்லை. கையும் களவுமாக அகப்பட்டு கொண்டிருக்கிறாய். இதற்கெல்லாம் தக்க பதில் கூறாவிடால் கூறாவிடில் உன்னை நான் இன்று சும்மா விடப் போவதில்லை என்று கர்ஜித்த பாலசுந்தரம் சந்தன பெட்டியை திறந்தார். எனது பெட்டிகளை திறக்கவும் எனது கடிதங்களை திறந்து படிக்கவும் உங்களுக்கு ஒரு வித உரிமையும் இல்லை. அவைகளை இப்படி கொடுங்கள் என்று ஆத்திரத்தில் கீறிச்சிட்ட ரேவதி கரங்களை நீட்டினாள். உரிமையை வெகுவாக கண்டவள், அதிகம் பேசாதே, உனது துரோக நடத்தையை இக்கடிதங்கள் நன்றாக விளக்குகின்றன என்று அதட்டிய பாலசுந்தரம் அந்த கடிதங்களை ஒவ்வொன்றாக எடுத்து பிரிக்கத் தொடங்கினார். அவைகள் உனது கடிங்கள் கடிதங்கள் அவற்றை எடுக்க உங்களுக்கு அவைகள் எனது கடிதங்கள் கடிதங்கள் அவற்றை எடுத்து உங்களுக்கு எடுக்க உங்களுக்கு ஒருவித உரிமையும் கிடையாது என்று கத்திய ரேவதி பெண் புலி போல் பாய்ந்து அந்த சந்தன பெட்டியை அவரது கரத்தில் நின்று பிடுங்க எத்தனித்தாள். கொடுத்து விடுங்கள், என்னுடையது அது என்று கோபத்துடன் முடுங்கிய ரேவதிக்கு அழுகையே வந்துவிட்டது. பாலசுந்தரத்தின் இரும்பு பிடியை நின்று அவைகளை பறிக்க முடியாதபடி போகவே ஏமாற்றமும் துயரமும் தாழாது அவள் விம்மி விம்மி அழத் துவங்கினாள். அழு, நன்றாக அழு சண்டாளி, இந்த சாகசமெல்லாம் இனி பலிக்காது. கடிதங்கள் எல்லாவற்றையும் படித்து விட்டேன். இவைகளை எடுத்துக்கொண்டு நேரே சென்று அந்த அயோக்கிய பயலை என்ன செய்கிறேன் பார். ஒரு குடும்பத்தை வீணாக கலைக்க முயற்சித்த அந்த படுபாவியை நான் சும்மா விட மாட்டேன். பாலசுந்தரம் வெட்கமற்ற மனிதன் அல்ல என்கிற விஷயம் அவனுக்கு சீக்கிரம் புரிந்துவிடப் போகிறது. பாதகி, சண்டாளி, துரோகி, என் கௌரவத்தை நாசமாக்க வேண்டுமென்று எவ்வளவு நாளாக காத்து கொண்டிருந்தாய். நான் யார் என்பதை நீயும் உணரப்போகிறாய். உனக்கு இவ்வளவு சலுகை கொடுத்து உன்னை நல்ல அந்தஸ்தில் வைத்தது பிசகு. குப்பை மேட்டு நாயை குளிப்பாட்டி வீட்டில் வைத்தாள் என்ற சினத்தில் மூச்சு விடாது வார்த்தைகள் வார்த்தை அம்புகளை சரமாரியாக பொழிந்த பாலசுந்தரம் ஒரே ஏட்டில் எழுந்து சென்று ரேவதியின் கூந்தலை ஆத்திரத்துடன் பிடித்து கொண்டு அவளை ஒரு குலுக்கு குலுக்கினார். என்னை விடுங்கள் என்று விம்மலுடன் அலறினாள் ரேவதி. எரிமலையைப் போல் உணர்ச்சிகளால் கொந்தளித்து கொண்டிருந்த பாலசுந்தரத்தினால் மனைவியின் துரோக நடத்தையை தாளக்கூட முடியவில்லை. சண்டாளி, உன்னை வைக்கும் இடத்தில் வைக்காது போனது என் பிசுகு என்று உறுமியவர் ஓங்கி அந்த அழகிய கன்னத்தில் பளீர் பளீர் என்று இரண்டு அறைகள் வைத்தார். ரேவதியையும் அவளது கடிதங்களையும் அப்படியே விட்டுவிட்டு பித்து பிடித்தவர் போல் தமது அறைக்குள் ஓடிச் சென்று கதவை தாளிட்டு கொண்ட பாலசுந்தரத்தின் மனம் வெகு நேரம் நிலை கொள்ளாது பதறியது. படுக்கை மீது சாய்ந்து கொண்டவர் அவர் சிறு குழந்தை போல் திடீரென்று விம்மி அழத் தொடங்கினார். அவரது வாழ்க்கையில் அன்று வரை அவர் எவர் யாரையும் கை தொட்டு அடித்து பழகியவர் அல்ல. அதுவும் பெண்களை அவர் வார்த்தைகளால் கூட நோக செய்தவர் அல்ல. ரேவதியை, அதுவும் அவர் மனமாற நேசித்த அழகிய மனைவியை அடித்து துன்புறுத்த நேர்ந்ததை குறித்து துயரம் தாளாது பாலசுந்தரம் குலுங்க குலுங்க அழுதார்.